அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். இது அரசியல் உண்மைகள். இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறதுக்குமே எப்பயுமே ஒரு வசனம் சொல்லலான்னு இருக்கேன். விமர்சனங்களை ஏற்றுக்கொள்பவர்களே சிறந்த மனிதர்கள். அது நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இல்லை கரெக்டாக தான் இருக்கும். அப்போ தான் நம்ம, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் தங்கு தடை இல்லாமல் பேச போகிறோம். எல்லா விமர்சனங்களையும் எல்லா வகையிலும் நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் இன்று தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து தனது கட்சி பெயரை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கான ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் மிக முக்கியமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்கள். தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சுட்டு முழுமையாக சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வருவது ஒரு தன்னார்வ அமைப்பால் முடியாது. அதனால் அதற்கான அரசியல் அதிகாரம் தேவை. இப்போ இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊழல் மலிந்து அரசியல் கலாச்சாரம் வந்து ஒரு புறம், பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம். ஏன்னா நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்கும் முட்டுக்கட்டைகளாக நிறைந்துள்ளது. ஸோ இவற்றுக்கு நம்ம தீர்வு காணணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சி துவங்கப்பட்டிருக்கிறது நம்ம சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய லோக்சபா தேர்தலில் கலந்துக்கிறாங்களான்னா இதில் கலந்துக்கல. இது முடிஞ்சதுக்கப்புறம் தனது கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாமே பெரிய அளவுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய தேர்தலில் முழுமையாக களமிறங்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சி என்பது ஒரு பிஸ்னஸ் இல்லை, ஒரு தொழில் இல்லை, அது முழுமையான ஒரு அர்ப்பணிப்புன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து இன்னும் ஒரு படம் ஏதோ புக்காக இருக்கான், அந்த படத்தை முடிச்சுட்டு முழு நேர அரசியல்வாதியாக நான் இறங்க போகிறோம். ஸோ படத்துக்கு அதுக்கப்புறம் நான் நிறுத்திட்டேன், அவ்வளோதான், படம் நடிக்க போகல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. தமிழகம் இனி பல முதல்வர் வேட்பாளர்களையும் நம்ம சந்திக்க போகிறோம் இல்லையா? திமுக, அதிமுக ஒரு பக்கம் வந்து பிஜேபி ஒரு பக்கம். ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சி வேறு இருக்குது. அடுத்தது விஜய் அவர்கள், அது இல்லாமல் சரத்குமாரோட ஒரு கட்சி இருக்குது, அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி இருக்குது, அப்புறம் பிஎம்கே இருக்குது. எத்தனை முதல் முதல்வர் வேட்பாளர்கள் அதோடு சேர்ந்து ஸோ இனி அரசியல் களம் காணப்போகிறது. ஆனால் ஒரு தைரியம் வேணுங்க, அரசியலில் இறங்குறதுக்கு யாராக இருந்தாலும் ஒரு தைரியம் வேணும். ஸோ தைரியத்தோடு இறங்கியிருக்கிறார். ஸோ வாழ்த்துக்கள். இனி அவரோட தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இதையெல்லாம் பார்த்து தான் இதுக்கப்புறம் அவரோட ஸ்பீச் பெரிய அளவுக்கு மக்களுக்கு ரீச் ஆகணும். அதுதான் மிக முக்கியம். ஏன்னா முழுமையாக என்ன சொல்ல வரார், அடுத்தடுத்து அவங்களுடைய கொள்கைகள் என்னன்றதை ரீச் ஆச்சு அப்படின்னா நல்லா டெவலப் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்புவோம். ஸோ மற்ற செய்திகளை இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
என்னை அறியாமையே நான் ரொம்ப சிரித்த ஒரு மீம்ஸ் ஒன்று. இந்த மீம்ஸை நீங்களே பாருங்கள். என்னது, அடுத்த மாதம் வாடகை ஆயிரம் ரூபாய் கூட வேணுமா? என்னடா வீட்டுக்கு கீழே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குன்னு சொல்கிறேன், தொல்லியல் துறைக்கிட்ட சொல்லி வர வைக்கிறேன் அப்படின்ற இந்த மீம்ஸை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர சிரி, என்னையே அறியாமல் ரொம்ப நேரம் சிரிச்சிட்டேன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கரெக்டாக மேட்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுதான் நான் சொன்னேன், விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஸோ இது ஒரு காமெடியாக பாருங்கள். பெரிய அளவுக்கு இந்த காமெடி நினச்சி சிரித்தேன் நான். சரி, ஓகே. ஆக்சுவலாக ஞானவாபி மசூதியை பொறுத்த வரைக்கும் அன்று அதாவது இந்துக்களுக்கு ஒரு பக்கம் வந்து அலோவ் பண்ணாங்க இல்லையா? அலோவ் பண்ணதுக்கப்புறம் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் இயக்கம் வந்து அதுக்கு தடை கோரினாங்க. அதாவது உடனடியாக தடை விதிக்க வேண்டும் அப்படின்னாங்க. பட் தடை விதிக்க மறுத்துட்டாங்க. வேணால் விசாரணைக்கு ஏற்றுக்கிறது, இன்னும் அதுக்கப்புறம் நீங்கள் மேல்முறையீடு பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைய நிலைமைக்கு தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இது. நான் அந்த டைலாக்கை சொன்னதுனால நான் அதோடு நான் மேட்ச் பண்ணேன். அடுத்து என்னென்னா ஜார்க்கண்ட். ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் அவர்கள் கைது செய்யப்பட்டதுக்கப்புறம் நடந்த பரபரப்பான செய்திகள் என்ன அப்படின்னா, நேற்று இரவு ஆக்சுவலாக இப்போ கட்சியோட எவ்வளோ இருக்காங்கன்னு பாருங்கள். மொத்தம் எண்பத்தி ஒரு சீட்டு ஜார்க்கண்டில். ஜேஎம்எம் தான் இப்போ ஹேமந்த் சோரனோட கட்சி. காங்கிரஸும் கூட்டணி சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு சீட்டு. இதில் ஜேஎம்எம் மட்டும் முப்பத்தி எட்டு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. பிஜேபி இருபத்தி எட்டு இருக்காங்க, ஏஎஸ்ஜேயு நாலு இருக்காங்க, ஜேவிஎம் மூணு இருக்காங்க. பெரும்பான்மை எவ்வளோ வேணும்? எண்பத்தி ஒன்றில் பாதி அப்படின்னா நாற்பத்தி ஒன்று வேணும். ஸோ இவங்க நாற்பத்தி ரெண்டே இருக்கிறாங்க. என்ன பண்ணிட்டாங்க, குதிரை பேரம் ஊழல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சும்மா பேசி ஏதாவது நம்ம பக்கம் இழுத்துருவாங்களா, இல்லை பிஜேபி ஏதாவது கொண்டு போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு நைட்டு அத்தனை எம்பி அவசர அவசரமாக ஒரு பஸ்ஸில் ஏற்றுறாங்க. பஸ்ஸில் ஏற்றி இங்கேருந்து வேறு மாநிலத்துக்கு நம்ம போகணும், காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஏதாவது மாநிலத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே ஃப்ளைட்டு, அதாவது விமான நிலையத்துக்கு போனாங்க. ஆனால் விமான நிலையம் என்ன பண்ணிட்டாங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இல்லை இல்லை பனிமூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்ன உடனே கொஞ்சம் ஜெர்க் ஆகிட்டாங்க. ஆஹா ஏதாவது நடந்து விடுமான்ட்டு. காரணம் என்ன அப்படின்னா, ஆளுநர் அவர்கள் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆளுநராக இருக்கார். தமிழகத்திலேருந்து போனார் இல்லையா, பிஜேபியில் இருந்தார் அவர். ஸோ அவர் என்ன பண்ணிட்டாரு, இன்னும் வந்து அலைய இன்னும் கூப்பிடலையே, அதாவது அடுத்த முதல்வருக்கான பதவி பிரமாணம் வைக்கிறதுக்கு எதுக்குமே கூப்பிடாமல் இருக்கிறாரு. ஆக்சுவலாக ரெண்டாக ஒப்பிட்டு இருந்தாங்க. இதே பாருங்க, பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் ரிசைன் பண்ண அடுத்த மூணு மணி நேரத்துக்குள்ள முதலமைச்சர் பதவி வகிக்கிறாங்க. ஆனால் இங்கே நாங்கள் கடிதம் அளித்தும் எங்களை இன்னும் கூப்பிடாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அப்புறம் ஒரு வழியாக இன்னைக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து கூப்பிட்டாங்க, வாங்க வந்து பதவி ஏற்றுக்கோங்க, இன்னும் ஒரு பத்து நாளில் உங்களுக்கான பெரும்பான்மையை நிரூபிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நான் இன்னொரு நியூஸும் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே ஜார்க்கண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி முப்பத்தி ஏழு இருந்தாங்க, ஜேஎம்எம் பத்தொம்போது, ஜேவிஎம் எட்டு, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஆறு இருந்தாங்க. ஸோ பிஜேபியை வீழ்த்திட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த தேர்தலில் ஜேஎம்எம் வந்து தனி பெரும்பான்மையாக உருவெடுத்தாங்க. நல்ல ஒரு வளர்ச்சி. ஆக்சுவலாக ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து த நல்ல ஒரு வளர்ச்சி. பத்தொம்பது சீட்டிலிருந்து டக்குன்னு ஒரு முப்பத்தி எட்டு சீட் என்பது அந்த மக்கள் கொடுத்த பேர் ஆதரவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம். தென் மாவட்டங்களுக்கு சரியாக வரி கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகானுடைய டெப்டி சிஎம் சிவகுமார் இருக்கிறார்ல, சிவகுமார் அவர்களோட தம்பி டி கே சுரேஷ் அவர்கள். டி கே சுரேஷ் யார் அப்படின்னா காங்கிரஸோட எம்பி. ஏன்னா நேற்று பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது அந்த பட்ஜெட் தாக்கலை பற்றி நான் பேசுகிறேன் நான். அப்படி நம்ம பெரிய அளவுக்கு நம்ம புறக்கணிச்சிட்டோம்பா, எங்கள் தென் மாவட்டங்களில் கொடுக்காம எல்லாத்தையும் விடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, தனி நாடுக்கான கோரிக்கை ஏன் தோணக்கூடாது, எங்களை வஞ்சிக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சொன்னாங்க. இது பெரிய விவாத பொருளாக இருக்கிறது. என்னது, தனி நாடுக்கான கோரிக்கை இந்தியாவில் எழுந்து விட்டதா? உடனே இது எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அப்போ ஐஎன்டிஏனுடைய கூட்டணிக்கான மிக முக்கிய கோட்பாடே தனி நாடுக்கான கோட்பாடா, அப்போ காங்கிரஸினுடைய மிக கோட்பாடே வந்து தனி நாடுக்கான கோட்பாடா அப்படின்லாம் பெரிய நேற்று ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக இருந்தது. டி கே சும்மா சிவகுமார் அவர்கள் தனி நாடை கோருகிறது காங்கிரஸ் அப்படின்னு போட்டு டாப்பிக்கை போட்டிருந்தாங்க. அதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப சிதம்பரம் சிதம்பரம் அவர்கள்கிட்ட வந்து முன்னாள் நிதியமைச்சர் அவர் காங்கிரஸில் இருக்கிறார்ல, அவர்கிட்ட பேட்டிக்காக கேட்கும்போது அது அவரோட தனிப்பட்ட கருத்து, இது காங்கிரஸோட கருத்து அல்ல, அதனால் ரெண்டையும் மேட்ச் பண்ணிடாதீங்க, நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். இருந்தாலும் இப்போ பெரிய பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கேன்னா, இப்போதைய நிலைமைக்கு காங்கிரஸ் சார்பாகவோ இல்லை திமுக சார்பாகவோ வேறு யாராவது ஐஎன்டிஏ கூட்டணியில் ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ தனது கருத்து சொல்லும் பட்சத்தில் அது வந்து இந்தியா கூட்டணியுடைய கருத்தாகவே பிரதிபலிக்கும். அதற்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் உதயநிதி அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, சனாதானத்தை வந்து ஒழிக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த பிரச்சாரம் பெரிய அளவுக்கு இந்தியா ஃபுல்லாக பரவச்சு இல்லையா, அந்த எக்ஸாம்பிளை தான் நம்ம இதையும் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன பரவும் அப்படின்னா, காங்கிரஸ் தனி நாடுக்கான கோரிக்கையை வந்து வலியுறுத்துகிறது. டி கே சிவகுமார் அவர்கள் யார்? டி கே சிவகுமாரோட தம்பி டி கே சுரேஷ் அவர்கள் வந்து கேட்டிருக்காருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. ஸோ பெரும் பெரும்பாலும் இடைக்கால பட்ஜெட் அப்படின்னா என்ன அப்படின்னா கொஞ்சம் சலுகைகள் வந்து வாரி வழங்குவாங்க. ஏன்னா அடுத்த ஆட்சி வர்றதுக்காக ஒரு சில சலுகைகள் நேரத்தில் வாரி வழங்குவாங்க. அதெல்லாம் நேற்றைய இடைக்கால பட்ஜெட் ஐம்பத்தி மூணு நிமிஷத்தில் வந்து முடிச்சிருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு ஆதரவு அப்படின்னா ஆளுங்கட்சி சார்பாக வந்து பெரிய அளவுக்கு ஆள ஆதரவும், எதிர்கட்சி அப்படின்னாவே வந்து எதிர்ப்பாங்க இல்லையா. அந்த எதிர்கட்சியில் குறிப்பாக திமுக தான் வந்து ரொம்ப எதிர்ப்பு. மற்ற கட்சிகளை விட பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட செய்திகள் தான் ரொம்ப அதிகமாக வந்தது. அதை விட மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு ரொம்ப டஃப் கொடுத்துட்டாங்க சன் டிவி. ஆக்சுவலாக சன் டிவி இதுக்கப்புறம் செய்தி சேனல் சொல்ல வேணாம், அது எப்படி சொல்கிறதுன்னு பாருங்கள் நீங்களே.
ஒவ்வொரு செய்தியாக பாருங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அவங்க சொன்ன ஒவ்வொன்றுக்கும் பத்து ஆண்டுகளில் ஒன்றிய அரசுகளுடைய செயல்பாடு, நாடு அடைந்துள்ள வளர்ச்சி, அதுக்கு மக்கள் மத்தியில் கிடைத்துள்ள வரவேற்புன்னு சொல்லிட்டு இந்த ஒரு புகைப்படத்தை போட்டுருக்காங்களா. அதை விட இன்னொரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா, நாட்டு மக்கள் நன்றாக வாழ்கின்றனர், எதிர்காலத்திற்கு நன்றாக சம்பாதிக்கின்றனர், ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் வருமானம் அதிகரிச்சுன்னு சொன்னோன்னே எந்த ஃபோட்டோவை போட்டிருக்காங்க பாருங்க. அதுக்கு கீழே நாற்பதாயிரம் சாதாரண ரயில் பெட்டிகள் வந்தே பாரத் தரத்தில் புதுப்பிக்கப்படும் அப்படின்னு உடனே ரயிலில் இருக்கக்கூடிய கூட்டத்தை போட்டிருக்காங்களா. பத்து ஆண்டுகளில் நாடு முழுவதும் பதினஞ்சு எய்ம்ஸ் நாங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே மதுரை எய்ம்ஸை வந்து பெரிய அளவுக்கு வந்து போட்டிருக்காங்களா. சரி, இதுதான் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் புதிய இந்தியாவை படைப்போம் அப்படின்னோடனே எந்த பிக்சரை போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாம் வந்து கீழே படுத்துட்டு இருக்கிற பிக்சரா. அதை விட இன்னொன்று என்னன்னா, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு போட்டு கரெக்டாக மோடி அவர்கள் தாடியோட வளர்ந்தது இல்லையா, அந்த தாடி வளர்ச்சியை வந்து மேபி மென்ஷன் பண்ணுறாங்களா அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நாடு முழுவதும் மருத்துவ கல்லூரிகள் அமைப்பது தொடர்பாக குழு அமைக்கப்படும் அப்படின்னு போட்டோடனே எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய தே வேலை தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வேலை முடிந்ததுன்னு ஒன்று போட்டிருக்காங்களா. அடுத்தது மாலத்தீவு விவகாரத்தில் லட்சத்தீவு சுற்றுலாவை நாங்கள் முன்னேற்றுறதுக்கு நாங்கள் அடுத்த கட்ட, அதாவது ஃபண்டு அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. இப்போ அந்த ஃபண்டு ஒதுக்கிறதுக்காகவும் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாமே வந்து சன் டிவி விடிய விடிய யோசனை பண்ணியிருப்பாங்க போல். ஒரு நியூஸ் சேனலாக இருந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு மீம்ஸ் கிரியேட்டருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி போட்டிருந்தாங்க. நிறைய பெரிய பேசு பொருளாக இருந்தது சன் டிவியோட இது. அதே போல் திமுகனுடைய தலைவர் க கருணாநிதி அப்படின்னு வருது பாருங்க, மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த இடைக்கால பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் நாங்கள் திரும்பி முழுமையாக நாங்கள் தாக்கல் பண்ணுறோன்னு சொன்னாங்க இல்லையா, முடிஞ்சதுக்கப்புறம் அதுதான் மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை அப்படின்னாங்க. மேபி ஸ்பெயினில் ரொம்ப நேரம் சிரிச்சிருப்பார் போல், இதெல்லாம் பார்த்துட்டு என்ன ஒரு நகைச்சுவை அடிச்சிருக்காங்க பாரு, அதாவது அடுத்து இவங்க போய் முழு பட்ஜெட்டுக்கு வருவாங்களா, நம்ம ஐஎன்டிஏ கூட்டணி தானே வரும் அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப மிக சிறந்த நகைச்சுவை அப்படின்னு இருப்பாங்க. ஒருவேளை ரொம்ப சிரிச்சிருப்பாரோ தலைவர் அப்படின்ற மாதிரி எனக்குள்ள மனசுக்குள்ளே தோணுச்சு நம்ம. ஆனால் அதை தாண்டி பொதுவாக என்ன அப்படின்னா, பெருசாக இலவச அறிவிப்புகள் ஏதாவது இருந்ததா அப்படின்னா எந்த இலவச அறிவிப்புகள் எதுவுமே இல்லாமல் ஒரு முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம், அது யார் அப்படின்னா வீட்டுக்கு கூரை மேலே சோலார் பேனல் அமைக்கிறவங்களுக்கு, மாநில அரசுங்களுக்கான ஐம்பது வருட வட்டி இல்லாத கடன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஸ்கீம் தான் வந்து பெரிய அளவுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு வகையில் விமர்சன ரீதியாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது ஒரு வகையான தைரியம். அதாவது பிஜேபி வந்து ரொம்ப டேராக இருக்காங்க, எந்த ஒரு ஃப்ரீ ஸ்கீம் ஃப்ரீயாக ஸ்கீம் எதுவுமே அனௌன்ஸ் பண்ணாமல், இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் விவசாய கடன்கள் ரத்து, கல்வி கடன்கள் ரத்து, மீதி எல்லா கடன்களும் ரத்து, அது மாதிரிலாம் எதுவுமே சொல்லாமல் ரொம்ப தைரியமாக இந்த தேர்தலை வந்து எதிர்கொள்கிறாங்க. இது அவங்க தைரியத்தை பெரிய அளவுக்கு பிரதிபலிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் திமுக சார்பாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து மிகப்பெரிய அல்வா கிண்டி இருக்கிறாங்க, பெரிய அளவுக்கு ஏமாற்றி இருக்கிறாங்க, பொருளாதார வளர்ச்சி இல்லை அப்படின்னு இருக்காங்க. பொருளா ஆளுங்கட்சினா ஆதரிக்கணும், எதிர்கட்சினா எதிர்க்க எதிர்க்கணுன்ற போது ஒன்றே ஒன்று தான். இப்போ திமுக வந்து ரெண்டு ட்ரில்லியன் பொருளாதாரம் எங்களோட இலக்கு அப்படின்னா நேத்திய தாக்கல் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அஞ்சு ட்ரில்லியன் இலக்கு அப்படின்றாங்க. அப்போ அஞ்சு ட்ரில்லியனில் மத்திய அரசில் ரெண்டு ட்ரில்லியன் மட்டுமே தமிழகம் அப்படின்னா மித்தி எல்லாரும் சேர்ந்து மூணு வருமா? எந்த ஒரு கேள்வி வருதில்ல. அப்போ நீங்கள் சொல்கிற ரெண்டு ட்ரில்லியன் ஏற்றுக்கிறது கரெக்ட் அப்படின்னா அங்கே சொல்கிறது கரெக்டு, இங்கே தப்பு அப்படின்னா அங்கே சொல்கிறதும் தப்பு. அதாவது என்ன சொல்ல வர்றதுன்னு புரியுதில்ல. எல்லாருமே அரசியல்னு வந்துட்டு அது சகஜம் அப்பா அப்படி சொல்லிட்டு நம்ம போயிடலாம். ஏன்னா இவங்க ரீசண்டாக இப்போ முதலீடு இங்கே அதாவது பெரிய அளவு பெரு நிறுவனங்கள்லாம் முதலீடு ஈர்ப்பதற்காக இங்கே மாநாடு நடத்தும் போதும் ரெண்டு ட்ரில்லியன் எங்களோட பொருளாதார இலக்குன்னு சொல்கிறாங்க. ஸ்பெயினுக்கு கிளம்பி போகும்போதும் அதுதான் சொன்னாங்க. ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவே அஞ்சு ட்ரில்லியன் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அப்படின்னும்போது தமிழகம் மட்டுமே ரெண்டுன்னும் போது இதை நம்பணும் அப்படின்னா நம்ம அதையும் எல்லா பட்ஜெட்டையும் நம்ம நம்பி தான் ஆகணும். இது இல்லைன்னா அதுவும் இல்லைன்னு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து என்னென்னா எதிர்கட்சிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக காங்கிரஸ் தனது எக்ஸ் தளத்தில் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் ஆஃப் பொலிட்டீஷியன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் மீது மட்டும்தான் இடியை பயன்படுத்தியிருக்காங்க. இதில் ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று சிவப்பு கலர் வந்து ஆப்போசிஷன் பார்ட்டி, பிளாக் கலர் வந்து ஆறு பேர் வந்துன்னா ரூலிங் பார்ட்டி. அப்போ ஆப்போசிஷன் மேலே நூற்றி பதினஞ்சு, ஆளுங்கட்சி மீது ஆறு. பாரு, ஆளுங்கட்சி மேலே ஆறு பதிவு பண்ணியிருக்காங்க, அதே பெரிய விஷயம் தானே, ஆறு பதிவு பண்ணியிருக்கிறாங்களே அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்ல. ஸோ நூற்றி பதினஞ்சு பேர் வந்து இந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற செய்திகள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி தமிழகத்தில் ரொம்ப மிகப்பெரிய பேசு பொருளாக இன்று வரை இருப்பது யார் அப்படின்னா செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறையில் இருப்பது தான். ஏன்னா சமீபத்தில் கோர்ட்டு கூட என்ன அப்படின்னா, ஒரு அரசு ஊழியர் சிறு தவறு செஞ்சால் உடனடியாக நீங்கள் நீக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் இவர் மட்டும் எப்படிப்பான்ற மாதிரி கேள்விகள் கேட்ட உடனே நேற்று பிஜேபியோட தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து சம்பளம் இருக்கும் மாதம், அப்போ எட்டு புள்ளி நாற்பது லட்சம் வந்து சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து தனது எக்ஸலத்தில் போட்டிருந்தாங்க. அதே எக்ஸலத்தில் கீழேயும் நான் பார்த்தேன். அப்படின்னா எங்கள் ஆளுநருக்கு எவ்வளோ சம்பளம் நாங்கள் கொடுக்குறோம் சும்மா அப்படின்ற மாதிரிலாம் வந்து எக்ஸலத்தில் கீழே வந்து திமுக சார்பாக வந்து போட்டிருந்தாங்க. ஏன் திமுக சார்பாக போட்டுறாங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா, குறிப்பாக ஆளுநர் பதவியை நாங்கள் நீக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதற்காக நான் சொல்கிறேன் நான். அடுத்து மிகப்பெரிய தமிழக லெவலில் பேசப்படுகிற விஷயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏ சோதனை. என்ஐஏ சோதனையில் மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னா, ஓவராலாக தமிழ்நாடு ஃபுல்லாக சோதனை பண்ணியிருக்காங்க. திருச்சி, தென்காசி, அப்புறம் தமிழகத்தில் கோவை, இன்னும் மற்ற இடத்துலையும் சேர்த்தி தான் சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு குற்றச்சாட்டு, அதை என்ன சொல்ல வராங்கன்னா, லண்டனில் உள்ள விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகருடன் எல்லாமே இவங்க தொடர்பு வைத்திருக்காங்க, அவங்க கிட்ட வந்து பெரிய அளவுக்கு அமௌண்ட்டில் ஷேர் ஆகிருக்குன்ற மாதிரி வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. இதில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது யார் அப்படின்னா, யூடியூபர் சாட்டை துரைமுருகன் வீட்டில் கய பெரிய அளவுக்கு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்காங்க. சம்மன் அனுப்பியிருக்காங்க, ஏழாம் தேதி வந்து ஆஜர் பண்ணி விளக்கங்களை கொடுங்கன்னு இருப்பாங்க. அதே போல் இடும்பாவன் கார்த்திக் அவர்களுக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி மிக முக்கியமான நிர்வாகி நிர்வாகிகளுக்கு எல்லாமே சம்மன் அனுப்பி வீட்டில் பெரிய தேடுதல் வேட்டை நடத்தியிருக்காங்க. அதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் பல ரைடுகளை பார்த்துருக்கோம், நாங்கள் வளர ஆரம்பிச்சிட்டோம், இந்த மாதிரி மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பயப்பட மாட்டோம் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறாங்க. இது ஒரு வகையான ஒடுக்குமுறை, அடக்குமுறை என்ற அளவுக்குலாம் வந்து பெரிய அளவுக்கான கண்டனங்களை தெரிவித்திருக்காங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன ஆழ்ந்த அந்த கீழே போயிட்டு எக்ஸ்தலத்தெல்லாம் பதில் அறிக்கையெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அண்ணாமலை அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடியே சொன்னார், இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்ற மாதிரி சொன்னார். கரெக்டாக அவருடைய ஏவல் துறையாக பயன்படுத்தியிருக்கிறாங்க என்ஐஏ, அவர் சொல்லி தான் அங்கே வந்திருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே விடுதலை புலிகள்கிட்ட தான் பணம் வாங்குறான்றது எப்பயோ நடந்த விஷயமாச்சு. இப்போ வந்து திடீர்னு நோண்டி எடுக்கிறாங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் யார்? அந்த கட்சியை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா பேசுகிறாங்க, அதெல்லாம் இல்லைப்பா, இது வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க, கூப்பிட்டாங்க, இவங்க வரல, எப்படி நீங்கள் போகலாம், எங்களை எதுக்குற அளவுக்கு நீங்கள் தைரியமாயிட்டீங்களா, அதனால தான் இந்த ரைடு, நாங்கள் இந்த பிஜேபியோட மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டோமா அப்படின்ற அளவுக்கும் இதை சொல்லியிருக்காங்க. இது எந்தெந்த ஆங்கிளில் எங்கே எடுத்து மேட்ச் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்குன்றதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு வழியாக மக்கள் நீதி மையனுடைய கட்சி யாருடன் கூட்டணி, குறிப்பாக கமலஹாசன் அவர்கள் பெரிய அளவுக்கு முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பல டிவிகளை உடைக்கப்பட்டு களமிறங்கினார். கடைசியில் என்னென்னா கூட்டணி தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து யாருடன் கூட்டணி என்று நான் அறிவிக்கிறேன்னாங்க. அப்பயே அந்த மர்மம் எல்லாம் உடஞ்சி போச்சு. மேக்சிமம் ஒரு திமுக கூட தான் சேர போகிறாருன்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ மேபி இன்று மாலை வந்து அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த பட்ஜெட்டை, மத்திய அரசோட பட்ஜெட்டை அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி, சரத்குமாரோட கட்சி வந்து பெரிய அளவுக்கு பாராட்டி இருக்கிறது, வரவேற்றிருக்கிறது. அப்போ வரவேற்குது அப்படின்னா உடனே நம்ம கூட்டணி உறுதி உறுதி பண்ணிக்கலாம். அப்போ ஒரு ஒரு கட்சி ஜாயின் பண்ணிருச்சு. டிடிவி தினகரன் அவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, பிஜேபியோட கூட்டணி சேருவதற்கு நிறைய வாய்ப்புகள். சமீபத்தில் சேலத்தில் கூட செய்தியாளர்களை சந்திக்கும் போது மோடியோட வளர்ச்சி வந்து பரவாயில்ன்ற மாதிரி புகழ்ந்து பேசியிருக்கிறார். அப்போ ரெண்டு சீட்டை வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சா. மூணாவது சீட் யாருன்னா விஜயகாந்தோட கட்சி இருக்குல்ல, தேமுதிக வந்து ஆல்மோஸ்ட் அவருக்கு என்ன மத்திய அரசு கூப்பிட்டு விருதுகள்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அதெல்லாம் இங்கே தமிழகத்தில் வந்து பேசும்போது அவரை பாராட்டியும் பேசியிருக்கிறாரு. ஆல்மோஸ்ட் அவங்களும் வந்து ஓகே அப்படின்னு எடுத்துக்கலாமா. அதே போல் பிஎம்கேவும் என்ன அப்படின்னா, நேற்று அவங்களுடைய பொதுக்குழு தீர்மானத்தில் ரொம்ப அவர் விரக்தியாக சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப வருஷமாக திராவிட கட்சிகளோட கூட்டணியே இருந்து இருந்து நாங்கள் எப்போ தான் வளர போகிறோன்றது தெரியல அப்படின்ற ஒரு ஏக்கத்தை வந்து தெரிவிக்கும் போது, ஸோ திராவிட கட்சிகளோட சாடல் அந்த பக்கம் இருந்தது. அப்படின்னா திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு கட்சினா மேபி பிஜேபி கூட சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா இந்த ஒரு கூட்டணி, அதாவது பிஜேபி, பிஎம்கே, தேமுதிக, சமத்துவ மக்கள், அப்புறம் வந்து டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் ஓபிஎஸ் இந்த பக்கம் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் தென்படுகிறது. ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸ், இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் அப்படின்னா கிளைமேக்ஸ் முன்னாடி இன்னொன்று சொல்லிடுறேன். அப்போ ஏடிஎம்கே கூட யார் தான்ப்பா சேருவாங்க அப்படின்னா இன்னும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து சீட்டு கொடுக்கும் பட்சத்தில் ஏடிஎம்கே கூட யார் சேருவாங்க சேர மாட்டாங்கன்றதை மிக மிக முக்கியமான முடிவுகள் வெளியே வரும். ஏடிஎம்கேவும் ஒரு சில இடத்துல வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பெரிய அளவுக்கான ட்விஸ்ட் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. அதுக்கான விடைகள் கூடிய விரைவில் கிடைத்துவிடும். அதை தாண்டி கிளைமேக்ஸில் என்ன சொல்ல வரோன்னா, உத்தரகாண்ட் யூனிஃபார்ம் சிவில் கோ சிவில் கோடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படின்னா ஓவராலாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒன்று தான், யாருக்கும் தனிப்பட்ட சட்டங்கள் கிடையாதுன்ற மாதிரி. யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி பெரிய அளவுக்கு உங்களுக்கு தெரியும், தெரியல அப்படின்னா நான் அதை பற்றி நாளை நான் பேச விரும்புகிறேன். ஸோ முதல் ஒரு மாநிலமாக உத்தரகாண்ட் யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இனி எல்லா சிட்டிசனும் இங்கே காமன் தான், லீகல் ஃப்ரேம் ஒர்க் அதுக்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், யாருக்கும் தனிப்பட்ட அதிகாரம் இங்கே கிடையாதுன்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க உத்தரகாண்டுடைய சிஎம். ஸோ இனி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. இதை பேஸ் பண்ணி அடுத்து பிஜேபியோட தேர்தல் அறிக்கையில் இது இடம்பெறும் அப்படின்னு. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.